ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Aptricks with Manik. அரசு வேலை உறுதி. அரசு வேலை உறுதி அப்படின்றத எப்படி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க? அது எப்படி எத்தனை பேர் எழுதுறாங்க? அது எப்படி வந்து எல்லாருக்கும் அரசு வேலை உறுதி ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக எழுதுகிற எல்லாருக்குமே அரசு வேலை உறுதி இல்லைங்க. எனக்கு பர்சனலாக என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 5 கவர்மெண்ட் ஜாப் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பேங்கிங் தான் நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். RRB clerk, IBPS clerk clear பண்ணேன். அதில் ஆர்ஆர்பியில் நான் வந்து புதுவை பாரதியார் கிராமின் வங்கியில் வேலை செஞ்சிருக்கிறேன். அண்ட் அடுத்து நான் SSC பேட்டர்ன் மாற ஆரம்பிச்சிட்டேன். ஆஃபீஸ் நேச்சர் ஒர்க்காக போகணுன்னு. SSC CGL pattern படிக்கும்போது எனக்கு ONGC அப்படின்ற மகாரத்னா ஆயில் கம்பெனியில் ஒர்க் கிடச்சிது. அதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்புறம் நான் குவிட் பண்ணிட்டு யூடியூப் பண்ணலான்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு சேஃப்டிக்காக சரி பாண்டிச்சேரியிலே ஒரு 2 கவர்மெண்ட் ஜாப் அட்டன் பண்ணி வைப்போம், ஏன்னா இது கிளிக் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணது தான் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, அப்புறம் பாண்டிச்சேரியோட கோர்ட்டு MHC clerk exam எழுதினேன். ரெண்டுமே எனக்கு கிடைச்சிது. எதுக்கு நான் இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அரசு வேலை உறுதி யாருக்கு அப்படின்னா, MATHS AND REASONING கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகேவா. ஏன்னா நீங்கள் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் உங்களுக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கத்தான் போகுது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கத்தான் போகுது, இங்கிலீஷ் இருக்கத்தான் போகுது. அஃப்கோர்ஸ் ரயில்வேஸில் இங்கிலீஷ் கிடையாது, பட் நான் ப்ரிப்பேர் பண்ண எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் இருந்துச்சு. இன்னும் கம்ப்யூட்டர் அவேர்னஸ் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. பட் அதெல்லாமே தியரி, ஓகேவா. தியரி பார்ட் நம்ம எல்லாரும் தான் படிக்கிறோம். சின்ன வயசுலேருந்து இப்போ நம்ம சயின்ஸ் படிக்கிறோம், சோஷியல் படிக்கிறோம், மெமரி பவர் ரொம்ப முக்கியம். பட் அதெல்லாம் தாண்டி அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எக்ஸாமில் நம்ம படித்தது தான் வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு நம்ம படித்ததை தாண்டியும் வரும், மறந்து போகும். நம்ம ஒன்று கரெக்டுன்னு அட்டன் பண்ணுவோம் இங்கிலீஷில், ஆனால் வேற ஒன்று கிராமட்டிக்கலாக ஆன்சராக இருக்கும். ஸோ இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. ஸோ நீங்கள் 100% ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அதில் ஒரு 60% அவுட்புட் தான் எடுக்க முடியும். பட் MATHS AND REASONINGல நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற அனைத்துமே மார்க்காக கன்வெர்ட் ஆகுங்க. இதுதான் என்னுடைய கோர் ஐடியா, ஓகேவா. ஸோ நான் என்னோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணும்போது நான் ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்தினது MATHS AND REASONINGஐ 100% நான் ப்ரிப்பரேஷன் கொடுத்துருவேன். நிறைய லாஜிக்கல் மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுவோம், ஓகேவா. அஃப்கோர்ஸ் பேங்கிங் படிக்கிற எல்லாருமே கொஞ்சம் ஷார்ட்டாக தான் போட்டாகணும். நான் லக்கிலி பேங்கிங்லேருந்து என் பயணத்தை ஆரம்பிச்சதுனால எனக்கு நிறைய ஷார்ட்கட்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இப்போ வரைக்குமே, ஓகே. அதை தான் நான் வந்து எல்லாருக்குமே யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா. ஓகே, ஸோ அதனால வந்து நீங்கள் இதில் நீங்கள் ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னு ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் முழுசாக முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அதுலேருந்து எப்படி கேட்டாலும் போட முடியுன்ற அளவுக்கு உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். ஸோ இதில் நான் ஸ்கோர் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு ஜிஏல கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட எனக்கு பிரச்சனையாக இல்லை, என்னால் ஜாப்ஸ் எடுக்க முடிஞ்சிச்சு ஒரு சில. ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லா ஜாபும் கிடைக்கும்னு சொல்ல, பட் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ இந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை உறுதின்னு நான் சொல்கிறேன். நான் தான் எக்ஸாம்பிள், சரியா? சூப்பருங்க. இப்போ உள்ள போவோம். இது வந்து நம்ம கோர்ஸுக்குன்னே, நம்மளுடைய MATHS AND REASONING கோர்ஸ்க்காக தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இதுக்கு நாங்கள் ஒரு ப்ரொக்யூர் செஞ்சிருக்கோம். கடைக்கு போனால் மெனு கார்டு தர மாதிரி இது மாதிரி ப்ரொக்யூர் செஞ்சிருக்கோம். இது பிடிஎஃப்ல இந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த PDF link நான் வைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஐடியா கிடைச்சிடும். இங்கே நான் அதை எக்ஸ்பிளைன் தான் பண்ண போகிறேன், கோர்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு. ஸோ அரசு வேலை உறுதினா என்னன்னு சொல்லிட்டேன். ஸோ பேர்லேருந்தே ஆரம்பிப்போமே. Aptricks with Manikன்றது நிறைய பேர் பார்த்துட்டு அது என்ன ட்ரிக்ஸ்ன்னு இருக்க, வெறும் ட்ரிக்ஸ் மட்டும் தான் நடத்துவீங்களா உங்களோட சேனல்ல அப்படின்னு கேட்குறாங்க உங்களோட கோர்ஸில். இல்லைங்க, பேர் தான் அப்படி. ஏன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் ஆரம்பித்தோம். இன்ஸ்டாகிராமில் ஆரம்பிக்கும் போது ரீல்ஸ் மட்டும் தான் போடுவோம் ஃபர்ஸ்ட்லாம். ஸோ அதுக்கப்புறம் 1 lakh followers வந்ததுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப் கோர்ஸ்லாம் வந்தோம். ஸோ அப்போ ட்ரிக்ஸ் மட்டும் தான் செய்யும்போது பேர் அப்படி இருந்துச்சு, அது அப்படியே கேரி ஓவர் பண்ணுறது, ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு நான் பிகினர் ஆங்கிள்லேருந்தே போகிறேன். So quants, master quants, master reasoning தான் நம்ம கோர்ஸ் இருக்கும். பட் நிறைய பேருக்கு மேக்ஸ், SSC maths, railway மேக்ஸ்ன்னு தான் தெரியும். மேக்ஸும் குவான்ஸும் ஒன்று தாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஓகேவா? நாங்கள் வந்து பேங்கிங் ஆரம்பிச்சதுனால நாங்கள் குவான்ஸ்ன்னு சொல்லி பழகிட்டோம். ஓகே, இந்த எக்ஸாம்ஸுக்கெலாம் தாங்க நம்ம கோர்ஸ் சூட் ஆகும். SSC, railways, Pondicherry exams, police exams, banking, TNPSC, இதை தவிர அனைத்து சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நம்ம எந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ போட்டாலும் அதுக்கு நம்ம கோர்ஸ் வந்து சூட்டபிளாக இருக்கும். நான் டிஸ்க்ளைமர் வந்து பின்னாடி சொல்கிறேன். இது அபவுட் அஸ்ங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் பேசினல என்னை பற்றி, அதுதாங்க இதில் இருக்க போது. அதனால நீங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எஸ், இது வந்து கடைசி மோட்டோ மட்டும் நான் சொல்லிடுறேன். எங்கள் சேனலில் எங்கள் கிட்ட ஸ்டூடெண்ட்டாக சேர்ற ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கும் நம்ம சொல்கிறது இதுதான் அந்த மந்திரம். ஓகேவா? சர்வைவல் ஆஃப் the fastest, இதுதான் எங்கள் ஸ்லோகன், இதுதான் எங்களுடைய மைண்ட் செட். சரியா? சி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், எல்லாரும் நல்லா தான் படிக்கிறாங்க. பட் யார் அந்த கோடை தாண்டி அப்படி போறாங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கவங்க. ஓகேவா? குறிப்பாக மேக்ஸ் அண்ட் ரீசனிங்ல நீங்கள் வந்து ஒருத்தர் 3 சம்ம போட்டுட்டு 2 சம் யோசிச்சுட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் 5 சமயம் முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு மார்க்கும் எடுத்துருவாரு. ஸோ குயிக் அந்த மெத்தட்ஸ், இந்த லாஜிக்கலாக குயிக்காக போடுற மெத்தட்ஸ் தான் நம்ம மேலே வைக்கிறோம். அதை தான் நம்ம வந்து யாரெல்லாம் ஃபாஸ்ட்டாக போடுறாங்களோ அவங்களாம் சர்வைவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். சர்வைவல் ஆஃப் the fastest. சரிங்களா? அடுத்து கோர்சஸ் ஆஃபர்ட். சிம்பிள். நம்மளோட கோர்சஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம காம்ப்ளிகேட்டே பண்ணிக்கல. நம்ம வந்து SSC course, railway course அப்படின்னு தனித்தனியாக போட்டு காமிக்கலாம். பட் அது அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் நான் என்ன பாருங்க, நான் பேங்கிங் படித்தேன், கொஞ்சம் நான் அட்வான்ஸ் மேக்ஸ்லாம் படித்த உடனே, இந்த அல்ஜிப்ரா ஜாமெட்ரிலாம் படித்த உடனே என்னால் SSC related exams clear பண்ண முடிஞ்சு. ஸோ it's like எல்லாத்துக்கும் ஒரே சிலபஸ் தாங்க கிட்டத்தட்ட. அந்தந்த எக்ஸாமுக்கு லைட்டாக நீங்கள் டியூன் தான் ஆகணும். அதனால நம்ம வந்து குவான்ஸு, ரீசனிங்கு, அது காம்போ, அவ்வளோதான் நம்ம கொடுக்குறோம். வேற எதுவும் பெருசாக கோர்சஸ் கொடுக்கல. ஸோ அதோடைய ப்ரைஸிங் இங்கே அப்படியே உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. 1 year validity, 3 year validity, life time validity. So life டைம்ன்றது 100 இயர்ஸ்னு இருக்கும் இதுக்குள்ள. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எந்த ப்ரைஸ் பிளான் பிடிச்சிருக்கோ, நீங்கள் வாங்குற டைம்ல இது வேறையா கூட இருக்கலாம். ஸோ இது ஜஸ்ட் ஃபார் டெமோ. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மேக்ஸ். இது நிறைய பேர் வந்து புதுசாக உள்ள வரவங்களுக்கு அட்வான்ஸ் மேக்ஸ்னா என்ன, அதுதான் சூப்பரான மேக்ஸ் கோர்ஸ் போலன்னு நினச்சிப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் டெர்மினாலஜியில் அட்வான்ஸ் மேக்ஸ்னா என்னன்னா ஒரு 4 டாபிக் மட்டும்தான். அதனால தான் ஒன்லின்னு போட்டிருக்கோம். இந்த அல்ஜிப்ரா, ஜாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி, மென்சுரேஷன், இதெல்லாம் அட்வான்ஸ் மேக்ஸ்னு சொல்லுவாங்க, ஸ்கூல் மேக்ஸ் மாதிரி. ஸோ அது மட்டும் தனியாக படிக்கணும்னு, ஏன்னா நிறைய பேங்கிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி குவான்ஸ் தெரியும். அப்போ அந்த மேக்ஸ் ஏரியாஸ் மட்டும் படிக்கிறதுக்கு தனியாக வச்சிருக்கோம், அவ்வளோதான். சரியா? பட் நீங்கள் குவான்ஸ் வாங்கினாலே அட்வான்ஸ் மேக்ஸும் வந்துடும். So pretty simple. Okay, suitable for நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். டாபிக்ஸ் கவர்ட் சிம்பிளுங்க. நீங்கள் இதை பாஸ் பண்ணி பாருங்க. உங்கள் டைம் நான் ரொம்ப வேஸ்ட் பண்ண விரும்பல. இதில் இருக்க அனைத்து டாபிக்ஸும் நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். ஓகேவா? டாபிக் ஒரு ஒரு டாபிக் முடிஞ்சோடனே அந்த டாப்பிக்கை சம்மரைஸ் பண்ணி ஒரு டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ that உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கிறதுக்கு. ஓகேவா? அண்ட் ரீசனிங் ரொம்ப சிம்பிள் ஆஸ்பிரன்ஸ். ரீசனிங் வந்து ஈஸியாக படிச்சிடலாம். நீங்கள் அதுக்கு ரொம்ப என்ன சொல்றது, டெஸ்ட் அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் கண்டினியூஸ் ப்ராக்டிஸ் இருந்தாலே போதும், டச்சில் இருந்தாலே போதும். REASONING topics இது தான் பண்ணியிருக்கோம், பாஸ் பண்ணி பாருங்க. இப்போ தாங்க இந்த டிஸ்க்ளைமர் சொல்ல போறேன். ஏன்னா பார்த்துட்டு இருக்க ஆஸ்பிரன்ஸ் நிறைய பேர் பேங்கிங் ஆஸ்பிரன்ஸ் பார்ப்பீங்க. ஸோ பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ்க்கு நம்ம மாஸ்டர் குவான்ஸ் கோர்ஸ் மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட மாஸ்டர் REASONING course வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா REASONING எனக்கு தெரியும், பேங்கிங் தான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னால ரீசனிங்க்கு பெரிய பெரிய பசில்ஸ்லாம் இருக்கும். அது நம்மளால டெக்னிக்கலி நம்மளுக்கு அதனால நம்ம வந்து ஃபெசிலிட்டிஸ் இல்லை அதை நடத்துறதுக்கு. ஸோ பேங்கிங்க்கு குவான்ஸ் நம்மளோட குவான்ஸ் கோர்ஸ் மட்டும் தான் யூஸ் ஆகும். மெஜாரிட்டி நம்மளோட கோர்ஸ் வந்து அந்த SSC RAILWAYS angle தான் இருக்கும். ஓகேவா? அதனால குவான்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பேங்கர்ஸ்க்கு. எந்த ஆங்கிள் அப்படின்னா அந்த அரித்மெட்டிக் அண்ட் அப்ளிகேஷன் sums இருக்குல்ல, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு ஷார்ட்டாக போகணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் பயன்படுத்தின மெத்தட்ஸை தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் ரேஸ்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்தே நான் நிறைய கற்றுருக்கிறேன். எல்லாமே தான் அதில் இருக்குது. ஸோ பேங்கர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி TNPSC aspirants வந்து தமிழில் நம்ம கோர்ஸ் கொஷின்ஸ் இருக்காதுங்க, இங்கிலீஷில் தாங்க கொஷின்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணுவேன். நான் பேசுறது தான் தமிழில் இருக்கும். இது ரெண்டு தான் டிஸ்க்ளைமர். மற்றபடி எல்லா ஆஸ்பிரன்ஸ்க்கும் சூட் ஆகும். போனஸ் கண்டென்ட், நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும்? ஜஸ்ட் வந்து maths and reasoning course videos அதை பற்றி நான் சொல்கிறேன். அது இல்லாமல் நம்ம வந்து, ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணால் ஜஸ்ட் மேக்ஸ் அண்ட் REASONING பத்தாது. ஸோ அதனால நம்மளால முடிஞ்ச எக்ஸ்ட்ரா விஷயங்களையும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஓகேவா? இங்கிலீஷ்க்கு முக்கியமான நிறைய மெட்டீரியல்ஸ் பசங்க பார்க்க மறந்துடுறாங்க. இந்த 100 கோல்டன் கிராமர் ரூல்ஸ்னு இருக்குது, 120 கிராமர் ரூல்ஸ்னு இருக்குது. அண்ட் இதுக்கெல்லாம் வேர்ட் பவருக்குலாம் நிறைய ஒக்காபுலரிக்கெலாம் இருக்குது. ஸோ நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, நல்ல நல்ல ஆத்தர் பிடிஎஃப்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா இதுக்குமே நல்ல நல்ல பிடிஎஃப்ஸ் வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்னொன்று கரண்ட் அஃபேர்ஸ் மந்த்லி பிடிஎஃப்ஸும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? நம்மளோட நோட்ஸ் ஃபோல்டரில் கிடைச்சிரும். YBS இதுக்காக தாங்க இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். ஏன் நீங்கள் நம்ம கோர்ஸை வாங்கணுன்ற நாங்கள் சொல்கிற ஒரு 5 விஷயங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த கோர்ஸ் வந்து ஒரு நம்ம கோர்ஸ் பண்ணணுன்ற ஆங்கிளில் நான் வரவே இல்லைங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கவர்மெண்ட் ஜாபை குவிட் பண்ணிட்டு லைக் ஒரு இன்ஃபர்டைன்மெண்ட் சேனல் மாதிரி தான் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. இந்த மதன் கௌரிலாம் பண்ணுறாரு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொரு சேனலும் என்னோட கவிதைகள் எனக்கு எழுத வரும், அதை வச்சு பண்ணிட்டு இருந்தேன். பட் நான் சைட் மணிக்கு, ஓகே, பாக்கெட் மணிக்காக தான் நான் வந்து கோச்சிங் சென்டர் போய் டீச் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கவர்மெண்ட் ஜாபை குவிட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை செஞ்சு ஒரு 10,000 சம்பாதிப்போம் மந்த்லி, ஸோ that நம்ம ட்ரீம் பக்கம் போகலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ரீல்ஸ் போடுங்க, உங்க ட்ரிக்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னா ரீல்ஸ் போட்டேன், இன்ஸ்டால ஹிட் ஆச்சு. ஸோ ஓகேவா? ஸோ அப்படி வந்தது தான். ஓகேவா? ஸோ அதனால நிறைய பேர் வந்து சொல்லித்தாங்கன்னு கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே போய் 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 சொல்ல முடியாது. ஒரு கோர்ஸாக நம்மளோட கண்டென்ட்டை ஒரு கோர்ஸாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருவோம் அப்படின்ற ஆங்கிள் ஆரம்பிச்சது தான் இந்த கோர்ஸ். சரியா? ஸோ அதனால நம்ம கோர்ஸ்ல வந்து ஃபிளெக்சிபிள் லேர்னிங்காக தான் நம்ம ஆரம்பிச்சது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நான் என்னோட கண்டென்ட் நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம். நீங்க வந்து ஒரு நாள் லீவ் போட்டாலும் அடுத்த நாள் கோச்சிங் சென்டர்ல இருந்த நாள் திருப்பி நடத்துறது கஷ்டம். பட் ஆன்லைன்ல அதை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் எனக்கு இது பெரிய அட்வான்டேஜாக தெரியுது. ஆன்லைன் கோர்ஸ்ல 24/7 நீங்கள் எப்போ படிச்சுக்கலாம். ஹோம் மேக்கர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், காலேஜ் கோயர்ஸ்க்கு, ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து நெட்டு இஷ்யூ சொல்றாங்க. அதாவது வந்து இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில் போய் வைஃபை நல்லா இருக்குன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் நெட்டே இல்லைனா கூட அங்கே டவுன்லோட் பண்ணதை இங்கே பார்க்கலாம். Download and watch offline. So அது உங்களுக்கே புரியும் படிச்சு பார்த்தா. நான் ஜஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன், அப்புறம் பாஸ் பண்ணிக்கலாம், ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப முக்கியங்க, இன்க்ரீஸ் ஸ்பீட். ஈவன் இந்த வீடியோவே நிறைய பேர் 1.5x ஸ்பீடில் பார்ப்பீங்க. உங்கள் டைம் ரொம்ப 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 முக்கியம். ஸோ கோர்ஸ்லையுமே நம்ம வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆப்ஷன் வச்சிருக்கோம். அண்ட் அடுத்தது லேப்டாப்பில் படிங்கன்னு தான் நான் நிறைய பேர்ட்ட சொல்கிறேன். ஏன்னா சரி, ஒரு கோச்சிங் சென்டர் போனால் உங்களுக்கு நேராகவே எல்லாம் தெரியுதுல. அதே மாதிரி ஒரு பெரிய லேப்டாப்பில் படிக்கும்போது மேக்ஸ் நம்பர்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ நம்ம கோர்ஸ் வந்து நீங்கள் லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டில் iOSல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். வசதி உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிள் லேர்னிங்க்கு குறை இருக்காது. அடுத்து எல்லா கான்செப்ட்ஸும் உங்களுக்கு கவர் ஆகும். நான் முந்தைய சொல்லிட்டேன், இதில் ட்ரிக்ஸ் மட்டும் கிடையாது. ஏன்னா நம்மளோட கோர்ஸை வாங்குறவங்க செலக்ட் ஆகணுன்றது தான் ஃபர்ஸ்ட் மைண்ட் செட் எனக்கு. ஸோ அப்போ உங்களுக்கு பிகினர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். டாபிக் வைஸாக நடத்துவோம், அந்த டாபிக்லையும் டைப் வைஸாக நடத்துவோம். அண்ட் எல்லாமே வந்து நீங்கள் வந்து படித்து சயின்டிஸ்டோ இல்லை வந்து மேத்தமெட்டிஷனோ ஆக போகிறது இல்லை, எக்ஸாம் கிளியர் பண்ணணும். ஸோ எக்ஸாம் ஓரியன்டான ட்ரிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் நிறைய இருக்கும். அதனால தான் பேரே Aptricks. So support and guidance. Online கோர்ஸில் சேர்ந்துட்டோமே, நாளைக்கு என்னன்னா எப்படி கேட்குறது, இல்லை ஏதாவது போயிடுமான்னு நிறைய பயம் பேரண்ட்ஸ்க்கு மெயினாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து என்னன்னா நமக்கு டவுட் கிளியரன்ஸ் குரூப் தனியாக கொடுத்துட்றோம். டெலிகிராமில் அடிக்கடி டவுட்ஸ் வந்துட்டே இருக்கும், நான் சால்வ் பண்ணி போடுவேன். இல்லை நான் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி சக ஆஸ்பிரண்ட் சால்வ் பண்ணிடுவாங்க. ஸோ ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ், நீங்கள் இந்த படிக்கிறதே வேலைக்காக தான். அப்போ நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்க, ஓஎன்ஜிசின்றது எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க, அதெல்லாம் எப்போ வைக்கிறாங்க, சூப்பர் ஒர்க் பிளேஸ், பட் அதுக்கு எக்ஸாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ மெயினாக ஜாப் அலர்ட்ஸை நம்ம ஒரு வேலையாகவே பண்ணிட்டு இருக்கோம். இது 50% ஒர்க்கு, இன்னொரு 50% ஒர்க்கு ஜாப் அலர்ட்ஸை தேடி கண்டுபிடிச்சி வீடியோஸ் போடுறோம். ஸோ நீங்கள் ஆப் யூஸராக கோர்ஸ் யூஸராக மாறிட்ட அப்புறம் உங்களுக்கு அலர்ட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகேவா? ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் தேடி டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நம்ம ஃபுல்லாக அதை அனலைஸ் பண்ணி லாஸ்ட் டேட் ரிமைண்டர்ஸ் முத கொண்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஓகேவா? அண்ட் ஸ்டடி பிளானர், இது மெயினாக ரீசனிங்க்கு பண்ணல. ஏன்னா ரீசனிங் எல்லாரும் ஒரு வீடியோ பார்த்தாலே கண்டென்ட் புரிஞ்சிடும். மேக்ஸ் தான் வந்து டைப் டைப் டைப்பாக அது ஒரு பெரிய ஒரு அனுமார் வால் மாதிரி தான். 30 டாபிக்ஸ் இருக்கு. அதை அழகாக படிக்கிறதுக்கு 100 நாள் திட்டம் அப்படின்னு போட்டிருக்கோம் ஸ்டடி பிளானர். அதில் வந்து டே ஒன் ஆல்ரெடி கண்டென்ட் ஃபுல்லாக கொடுத்தாச்சுங்க எல்லா டாப்பிக்கும். அதை அழகாக செக்ரிகேட் பண்ணி டே 1 டே 2 மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ that நீங்கள் டே 1ல என்னைக்கு வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து லைவ், இது நம்ம லைவ் கான்செப்டே கிடையாதுங்க. நம்மளோட மெயின் எய்மே ஒரு ஹோம் மேக்கர் எல்லாரும் அவங்கவுங்க டைமில் கம்ஃபர்டபுளாக படிக்கணுன்றதான் எங்களோட எய்ம். ஸோ ஓகேவா? அதனால வந்து நீங்கள் டே 1 உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது அந்த பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். So 100 days study planner with test, topic wise test. ஓகேவா? See yes friends, topic wise டெஸ்ட்னும் போது இது வந்து லைக் மார்க் டெஸ்ட் சீரிஸ் கிடையாது. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு டெஸ்ட் அப்படியே நம்ம அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ஆட் பண்ணுவோம். இது ஒரு போனஸ் தான். நீங்கள் டெஸ்ட் சீரிஸ் எடுக்கிறத நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கணும்னா நீங்கள் ஆலிவ் போர்டோ டெஸ்ட் புக்கை நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஆலிவ் போர்டும் நல்லாயிருக்கும், அது மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, அது ப்ரிஃபர் பண்ணுறேன். அண்ட் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ், இதுதாங்க வந்து ஆப்ட்ரிக் ஸ்பெஷல். ஓகேவா? டிஜிட்டல் நோட்ஸ், எனக்கு தெரியும் நம்மளுடைய ஷார்ட்கட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஓரலாக சொன்னால் தான் புரியும். ஓகேவா? வீடியோவாக பார்த்தா தான் பெட்டராக புரியும். பட் இருந்தாலும் நீங்கள் வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு நோட்ஸ் எடுப்பீங்க, நாளை பின்ன எக்ஸாம் அப்போ நோட்ஸ் எங்கேயாவது தொலைஞ்சிரும், இல்லை ரிவிஷன் பண்ண மறந்துடுவீங்க, ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. அப்போ வந்து நீங்கள் நம்மளோட வீடியோ வந்து ஜஸ்ட் அந்த பிடிஎஃப் நோட்ஸாக பார்த்துக்கலாம். அதாவது ஒரு வீடியோவை நான் அப்படியே பிடிஎஃபாகவே மாற்றி வச்சிருப்பேன், அதிலே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், நான் காட்டுறேன். அது உங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்கும். அதே மாதிரி நம்ம கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா கொஷின்ஸ் எழுதவே தேவையில்ல. ஓகே, கொஷின்ஸ் எழுதவே தேவையில்ல, அதுவும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து பண்ணால் போதும். ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் ட்ரிக்கி. கண்டிப்பாக எல்லாரும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண போறீங்க. பட் மெயின்ஸ் தான் வந்து நிறைய பேருக்கு இஷ்யூ. அதனால டஃப்பான சேலஞ்சிங்கான கொஷின்ஸை தனியாக உங்களுக்கு ஒரு கலெக்ஷனாக கொடுக்குறோம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஒய்க்யூ சால்விங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு பாதையில் பயணிக்கிறோம், சரியான பாதையான்றது எப்படி தெரியும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை சால்வ் பண்ணும்போது தான் ஓகே நம்மளால இது டைம் சால்வ் பண்ண முடியுதுன்னு தெரியும். அதுவும் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம கோர்ஸ்க்குள்ளேயே நிறைய கொஷின்ஸ் அப்பப்போ பிஒய்க்யூ கொஷின் இதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். டிஜிட்டல் நோட்ஸ் நான் சாம்பிளே காமிச்சிடுறேன், ஏன்னா டிஜி நோட்ஸ்னா என்னென்னு. ஸோ இப்படி தாங்க இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்தா தான் புரியும், வீடியோ பார்த்தா தான் முழு முழு அந்த 100% ஃபீல் வரும். பட் இருந்தாலும் பார்த்து ஒரு வாட்டி வீடியோ பார்த்த அப்புறம் செகண்ட் டைம் இந்த நோட்ஸை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும் திருப்பி, அதான் இல்லை அப்படின்னு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மெத்தடு எல்லாமே பேர் போட்டு கொடுத்துருக்குறோம். So shortcuts and tricks loaded நிறைய இருக்கும். ஓகேவா? ஸோ அது மட்டும் இருக்காது, பட் அது நிறைய இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, அப்போ ஃபார்முலே தேவையில்லையா? ஃபார்முலையும் படிக்கணும், எல்லாமே படிக்கணும். அந்தந்த கொஷனுக்கு எந்த பெஸ்ட் மெத்தடோ அது நாங்கள் சொல்லியிருப்போம். இப்போ இது பாருங்க, கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே எதனால் இப்படி போடுறோம்னு இருக்கும். இது பாருங்க, ஃபார்முலா இது, அதை வச்சு இப்படி போடுறோம்னு அப்படி சொல்லியிருப்போம். டிபெண்ட்ஸுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கண்ணு ரொம்ப முக்கியம். அந்த ப்ராசஸில் வந்து கண்ணு கெட்டு போகாமல் இருக்கணும். அதனால தான் நான் பிசியில் படிங்கன்னு சொல்கிறேன். அதனால உங்களுக்கு நோட்ஸுமே ரொம்ப லைக் மோனோ கலராக இல்லாமல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி. ஏன்னா ஷார்ட்கட்டை சொல்லி புரிய வைக்கிறது ஈஸி, ஒரு ஒரு இதுக்குள்ளே கொண்டு வரது கஷ்டம். அதுக்கு தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு இவ்வளோ பெரிய கொஷின் இருந்தாலுமே அதை எப்படி எடுத்து எழுதணும், கலர்ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறோம். எந்தெந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வருதோ அங்கே நாங்களே சொல்லிடுறோம், வாட்ச் வீடியோ ஃபார் பெட்டர் கிளாரிட்டின்னு ஒரு இது கொடுத்துறோம். அதனால வெறும் நோட்ஸை மட்டுமே டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு கிளியர் பண்ணிடலாம்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு, இல்லை வீடியோ பார்க்க டைம் இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் எதையாச்சும் பார்த்துக்கலான்றதுக்காக தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். டஃப் அண்ட் ட்ரிக்கி, நான் சொன்ன டஃப் அண்ட் ட்ரிக்கி குரூப் நீங்களே பாருங்க. Extremely useful for mains level preparation. இதில் நான் பேசுறதே கம்மியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு டீச்சிங் அப்போ தான் நானே டேரெக்டாக வந்து எல்லா சால்விங் பேசிக்லேருந்து பிகினர் லெவல் புரியுமா சொல்லுவேன். ஒன்ஸ் நீங்கள் டஃப் லெவல் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் என்னோட அப்பியரன்ஸே தேவை கிடையாது. ஸோ அதனால் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஒரு ஒரு டாப்பிக்காக பிரித்து வச்சுட்டோம். ஸோ நீங்கள் எந்த டாப்பிக்கில் டஃப் லெவல் சம் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டாபிக் போயிட்டு உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு கொஷினாக தான் இருக்கும். இதோ பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் ஆஸ்பிரன்ஸ் கேட்குற டவுட்ஸ் தான். ஸோ இந்த கொஷினை நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஓப்பன் பண்ணால் போதும். இந்த வீடியோவில் இந்த ஒரு கொஷினோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். எனக்கு இதாங்க வந்து favourite feature of Aptricks with Manik, சரியா? ஏன்னா எனக்கு இதுதான் ஒருத்தவங்களை வந்து செலக்ட் ஆக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் மெயின்ஸ் லெவல் போயிட்ட அப்புறம் அவங்களுக்கு டைம் இருக்காது.
டக்கு டக்குன்னு டஃப்பான கொஸ்டினை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஓப்பன் பண்ணிங்கன்னா நானே வந்து சால்வ் பண்ணுறேன். அந்த வாய்ஸ் ஓவர் மட்டும் வரும், நோ வேஸ்டேஜ் ஆஃப் டைம். ஓகேவா? இன்னொன்று அதற்கான ஆன்சர் மட்டும் கூட இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்காம நீங்களே சால்வ் பண்ணி ஆன்சர் வர வச்சுக்கிட்டா கூட ஓகே தான். சிம்பிள் how to purchase, இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், ரொம்ப ரொம்ப செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி. நீங்கள் ஆண்ட்ராய்டு ஆப்பை வேணும்னா இதை கிளிக் பண்ணுங்கள், ஆண்ட்ராய்டு ஆப்பும் சிம்பிளி ப்ளே ஸ்டோர் போய் Aptricks with Manik போங்க. ஆப்பிள் ஆப் கொஞ்சம், iOS app கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசங்க டியூ டு செக்யூரிட்டி ரீசன்ஸ். ஆப்பெக்ஸ்னு ஒரு ஆப் இருக்குது, கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆகிடும். அங்கே போயிட்டு ஆர்கனைசேஷன் ஐடி இதை போடுங்க, 9829258 போட்டுட்டு பாஸ்வேர்ட் மட்டும் ஆண்ட்ராய்டு ஆப்பில் செட் பண்ணிவிட்டு இங்கே வந்துருங்க. உங்கள் வீட்டிலே அப்பா அம்மா யாராவது ஆண்ட்ராய்டு மொபைல் கண்டிப்பாக வச்சிருப்பாங்கல்ல, அதில் பாஸ்வேர்ட் செட் பண்ணிவிட்டு இதில் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆப் எக்காரணம் கொண்டு உங்களுக்கு வந்து வாங்கிட்டு ரிட்டர்ன் என்ன சொல்கிறது, வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அது வந்து பயனில்லாமல் ஆகாது. தெரியாமல் வேற ஒருத்தவங்க மொபைலில் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் உங்கள் மொபைலுக்கு மாற்றி கொடுத்துருவோம். இல்லை உங்கள் மொபைல் நம்பரை மாற்ற போறீங்க, இல்லை பாஸ்வேர்ட் மறந்து போச்சு, இல்லை எந்த பிரச்சனைனாலுமே நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம். அதனால் அந்த பிரச்சனையே இல்லை. நீங்கள் வேறு ஆண்ட்ராய்டு மொபைலை இன்ஸ்டால் பண்ணிட்டு கூட அப்புறம் கூட நீங்கள் iOSல மாற்றிக்கலாம். இன்னொன்று லேப்டாப்புக்கு இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு PC app கிடச்சிரும். இதை கிளிக் பண்ணாலே ஒரு வெப்சைட் வரும். அதில் நல்லா ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்கன்னா விண்டோஸ்க்கு இதை இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு EXE file link வந்துடும். ஓகேவா? அப்புறம் இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணனா, ஏன்னா இது how to purchase very easy. உள்ளே நீங்கள் ஆப் போனாலே வந்துடும். ஓகேவா? ஒன்னே ஒன்று தான், குவான்ஸ் வேணா குவான்ஸ், ரீசனிங் வேணா ரீசனிங், காம்போ வேணா காம்போ. காம்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆஃபர் மாதிரி இருக்கும். அப்புறம் கண்டிப்பாங்க நம்ம ஆப்பை யூஸ் பண்ணுறவங்களே நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, டெலிகிராம் குரூப்ஸில் நிறைய ஜாயின் பண்ணணும். ஏன்னா வாங்கிட்டு அப்படியே மறந்துடுறீங்க, இல்லை வீடியோ கொஞ்சம் வீடியோ பார்க்குறீங்க அப்படியே விட்டுறீங்க. நீங்கள் உள்ளே வந்த உடனே ஒரு சில டெலிகிராம் குரூப்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் குவான்ஸ் வாங்கியிருந்தா மாஸ்டர் குவான்ஸில் ஜாயின் பண்ணுங்க, ரீசனிங் வாங்கியிருந்தா மாஸ்டர் ரீசனிங்கில் ஜாயின் பண்ணுங்க, டஃப் அண்ட் ட்ரிக்கில் ஜாயின் பண்ணுங்க. டஃப் ப்ராப்ளம்ஸ் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அஃபிஷியல் அப்டேட்ஸ்க்கு என்னென்ன ஜாப் வருது, நம்ம கோர்ஸில் ஏதாவது மாற்றம் பண்ணுறோமா, எதையாவது ஒன்று புதுசாக பண்ணுறோமான்னு தெரியறதுக்கு நம்மளோட அஃபிஷியல் அப்டேட்ஸ் குரூப்பில் எப்பயுமே இணைஞ்சிருங்க. இதான் நம்ம அஃபிஷியல் அப்டேட் குரூப்ஸ். இன்னும் கேட்டால் டிஸ்கஷன் குரூப்லையும் இருங்க. அது எல்லாத்துக்குமே நான் லிங்க் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். அண்ட் கோர்ஸ் ஆஃபர், நிறைய பேர் வந்து ஆஃபர் கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க. இல்லை ஒரு சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்குமேனு நினைப்பீங்க. அதனால் நம்ம எப்பயுமே all 365 days of the year, ஓகேவா, என்ன கொடுக்குறோன்னா ஒரு ஆஃபர் எப்பயுமே கொடுக்குறோம். அது என்னன்னா செடி நடுதல் ஆஃபர், ஓகேவா, சாப்ளிங் பிளான்டிங் ஆஃபர், ஓகேவா. இது வந்து நம்ம ஓகே நம்ம ஏர்ன் பண்ணுறோம், நம்ம இத்தனை பேர் நம்ம ஒரு கம்யூனிட்டியாக இருக்கோம்னா நம்மளால இந்த இயற்கைக்கு என்ன செய்ய முடியுன்ற கான்செப்ட் தான். ஸோ 25% இப்போதைக்கு நான் வீடியோ பேசிட்டு இருக்க டைமில் 25% வச்சிருக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு செடியை நட்டு உங்கள் அதை வந்து எனக்கு ஒரு 1 மினிட் வீடியோவாக அனுப்புறீங்களோ அவங்களுக்கு நான் அந்த ஆஃபரை வந்து வாட்ஸ்அப் மூலயமா நாங்கள் சொல்லுவோம் எப்படின்னு, கூப்பன் கோடு அனுப்புவோம், சரியா? ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான். ஸோ இது நிறைய பேர் நம்ம ஆஸ்பிரன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நான் பண்ணி ஃபஸ்ட் ஒரு வீடியோவாக போட்டது, லிங்க் இதோ இருக்குது, நான் பண்ணி அதை எக்ஸ்பிளைன் பண்ணது. ஸோ சிம்பிளாக நீங்கள் யூடியூப் போயிட்டு இந்த ஹேஷ்டேகை போடுங்க. நம்ம சேனல் பேர் Aptricks with Manik இல்லையா, அந்த டிஆர்ஐயை டிஆர்இஆர் மாற்றி போட்டிங்கன்னா யார் யாரெல்லாம் இதை பண்ணியிருக்கான்ற ஷார்ட்ஸ் லிங்க்லாம் வரும். ஸோ இது உங்களுக்கு அந்த ஆஃபர் தரும். மற்றபடி ஃபெஸ்டிவல்ஸில் எப்பயா தருவோம். அண்ட் ஃபீட்பேக்குங்க, நிறைய பேர் கேட்கறது வந்து உங்கள் கோர்ஸை படித்து யாரெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. சத்தியமாக வந்து நான் ட்ராக் பண்ணலைங்க அதை. ஏன்னா நம்ம இப்போ தான் 1 இயராக தான் 2 இயராக 1.5 இயர்ஸாக தான் பண்ணிட்டு இருக்கோம். பிகினர்ஸ் தான் இந்த ஃபீல்டுக்கு. ஸோ டீம் ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ஸோ யார் யாரெல்லாம் ட்ராக் பண்ணி, ஸோ மெஜாரிட்டி ஆஸ்பிரன்ஸ் வந்து எனக்கு நான் அவங்களுக்கு தெரியாது, பட் ரோட்டில் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும், ஓகேவா? அதனால ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் வச்சு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. இன்னொன்று, நம்ம கோர்ஸ் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தான். ஸோ ஒரு ஆஸ்பிரண்ட் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறாருன்னா அவர் இன்னும் நிறைய படிக்கணும் ஜிஎஸ்லாம். ஸோ அதனால நம்ம அந்த ஆங்கிளில் போகலை. பட் ஃபீட்பேக்கை நம்ம கலெக்ட் பண்ணுறோம், ஏன்னா நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்றதுனால. ஸோ அதில் எங்களுக்கு வந்து ஹார்ட் வெல்விங் ஃபீட்பேக்ஸை இங்கே நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ நீங்கள் படித்து பாருங்கள், இருக்கும் எல்லாமே, ஆப் யூஸ் பண்ணவங்க எல்லாமே இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதுதாங்க, இது ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஆக்சுவலாக இது ஒருத்தர் நெகட்டிவாக ஒருத்தர் சொல்லியிருந்தார். லைக் ஏதோ சம்திங் நமக்கு ஏதோ போடும்போது ஏதோ ஒரு நெகட்டிவாக சொல்லும்போது அதுக்கு வந்து அவர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாரு. ப்ரோ சும்மா சொல்லக்கூடாது, இவரோட வீடியோ பார்த்து தான் நான் ஏர்ஃபோர்ஸ் அக்னிவீராக இருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம பண்ணுறது ஒரே குவான்ஸ் ரீசனிங் தான். பட் பாருங்கள், எல்லா எக்ஸாமுக்கும் அது யூஸ் ஆகுது. ஏர்ஃபோர்ஸில் அக்னிவீரில் அவர் செலக்டாக இருக்கார், மகேஷ் கண்ணன் செலக்ட் ஆயிருக்கேன்னு சொன்னார். அவர் யூடியூப் பார்த்தாரா இல்லை ஆப் பார்த்தாரான்னு தெரியல. அது எனக்கு ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இதுதான். இது நான் ரீல்ஸ் பண்ணும்போதே வந்துச்சு. அப்போ வந்து ஒருத்தர் ஐபிபிஎஸ்ல செலக்ட் ஆகியிருக்காரு. ஓகே, அதை பாருங்க. AK Gautham, trust me I cleared IBPS but still this is a new one, also a trainer 6 years ago, follow him, these are too short. அவரே ஒரு ட்ரெயினர், அவருக்கு இது இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. நான் அவர் சொல்லும்போது எனக்கு ஓகே, நம்ம ஒரு ஒர்க் போட்டு ஒன்று பண்ணுறோம், அது உண்மையிலே ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகுது, ஃபீல் ஆகுது. ஏன்னாங்க லைக் கண்டென்ட் படிச்சிடலாங்க, நீங்கள் வந்து எல்லாருக்குமே அது தெரிஞ்சிடும். பட் யார் ஒரு ஸ்டெப் மேலே போய் இன்னும் சிம்பிளாக போடுறதுன்னு யோசிக்க யோசிக்க தான் அது வந்து ஸ்பீடாகவும் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆவீங்க, சரியா? அதனால தான் சொல்கிறேன், குறிப்பாக பேங்கிங்க்கு நான் சொல்லி ஆகணும், சரியா? ஸோ அதனால தாங்க. அண்ட் இன்னொன்று, கண்டிப்பாக maths and reasoning is not an interesting சப்ஜெக்ட்டுங்க. ஒரு 3 மணி நேரம் படம் பார்க்குற மாதிரி ஒரு 3 மணி நேரம் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் ஈஸியாக ஜாலியாக பார்த்துட முடியாது. நானே தான் சொல்கிறேன், ஓகேவா? இது எனக்கு வேலை, அதனால நான் அது இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு இருக்குது, ஓகே. பட் இருந்தாலுமே எல்லாருக்குமே இது ஒரு போரிங்கான விஷயம் தான் இல்லையா? ஸோ அதனால வந்து இது ஃபஸ்ட்டு நீங்கள் கோர்ஸ்க்குள்ளே வந்து கொஞ்ச நாள் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் அந்த ஃப்ளோவை எடுக்க எடுக்க உங்களால் டஃப்பான சம்ஸை போட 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 தான் உங்களுக்கு அந்த ஜாலியே வரும். அது இந்த கமெண்ட்ல நீங்கள் படிக்கலாம். பார்க்க விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன், பட் வீடியோ செம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு, ஓகேவா? இது எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், கொஞ்ச நாளில் கிவ் அப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் எஃப்ஏக்யூ ஆஸ்பிரன்ஸ், இது கம்ப்ளீட்டாக நான் வந்து ஹோம்ஒர்க்காக விட்டுறேன், ஓகேவா? எஃப்ஏக்யூ, ஏன்னா உங்களுக்கு இப்போ இவ்வளோ நேரம் சொல்லியும் ஒரு சில கேள்விகள் இருக்கும். அது வந்து உங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு 20-30 கொஷின் நம்ம கோர்ஸை பற்றி ரெகுலராக வந்து எப்பயுமே கேட்பாங்க, ஓகேவா? எப்பயுமே லைக் உங்கள் கோர்ஸ் படித்தா ஃபுல்லாக படித்தா செலக்ட் ஆயிடலாமான்ற கேள்வி தான் அடிக்கடி வரும். ஸோ அதுக்கும் நான் ஆன்சர் வச்சிருக்கேன், இது நீங்கள் பாருங்க, ஓகே. இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணது நம்ம அட்மின், ஓகேவா? லக்ஷ்மி சேகல், அவங்களுக்கு ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க. ஏன்னா அவங்க நம்ம கிட்ட அட்மினாக சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே நம்ம கோர்ஸை பற்றி முழுசாக ஸ்டடி பண்ணி எஃப்ஏக்யூலாம் கலெக்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் ப்ரிப்பேர் பண்ணதே அவங்க தான் கேன்வாவில். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு லக்ஷ்மிக்கு வந்து ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க, சரியா? ஸோ இதில் எல்லாமே வெரி வெரி செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரிங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ நான் ஏதாவது ஒன்று மட்டும் படிச்சு பார்க்குறேன். இது யூபிஎஸ்சிக்கு யூஸ் ஆகுமா ப்ரோன்னு நிறைய பேர் கேட்பாங்க. சி, நம்மளுடைய ஒரு சில வீடியோஸ் யூடியூப்ல பார்த்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக யூபிஎஸ்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்பாங்க. பட் யூபிஎஸ்சி நான் கண்டிப்பாக வந்துங்க ஐஏஎஸ் லெவல் ப்ரிப்பரேஷன் நான் ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து நம்ம இந்த கோர்ஸில் அது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்காது. ஏன்னா அதுக்கு வேற மாதிரி டீச் பண்ணும். நான் சிசாட்டும் டீச் பண்ணியிருக்கேன், பட் அது கம்ப்ளீட்டாக லாஜிக்கலாக வேற மாதிரி போகும். ஸோ நம்ம வந்து SSC, RAILWAYS அந்த மாதிரி ரிலேட்டட் எக்ஸாம்ஸ், பேங்கிங் அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும். யூபிஎஸ்சிக்கு இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லாஜிக்கல் ஃபவுண்டேஷனாக வச்சுக்கலாம். எனக்கு வந்து லாஜிக்கலாக யோசிக்க தெரிய மாட்டேங்குதுன்னும் போது வச்சுக்கலாம். பட் கம்ப்ளீட்டாக சிசாட் சம்ஸ்லாம் நம்ம கொண்டு வரல. அதெல்லாம் வந்து கொடூரமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெருசு டெக்னிக்கலாக நடத்த முடியிற மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு டெக்னிக்கலாக இருந்துச்சுன்னா நான் பேங்கிங் ரீசனிங்கே எடுத்திருப்பேன். ஓகே, அது நான் எடுக்கல. ஸோ அதனால் நான் சொல்லிக்கிறேன். எஸ், வேறு நீங்களே படிங்க. இது கேட்பாங்க, ஆஃப்லைன் not அவைலபிளுங்க. ஓகேவா, ஆஃப்லைன் கேட்பாங்க. லைவ் ஆர் ரெக்கார்டட் கேட்பாங்க. நம்மகிட்ட எதுவுமே லைவ் கிடையாது. எல்லாமே நம்ம எது போட்டாலுமே இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணி நாளைக்கு நீங்கள் எப்பயுமே ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி தான் நம்ம போடுவோம். லைவாக பார்க்குற மாதிரி போட மாட்டோம். டீச்சிங் லாங்குவேஜ் கம்ப்ளீட்டாக தமிழ். கோர்ஸ் வேலிடிட்டி 3 வேலிடிட்டி நான் சொன்னேன். ஸோ அந்த வேலிடி, ஏன்னா 100 நாள் பேட்ச் இருக்கே, 100 நாளில் முடிஞ்சிருமா அப்படிலாம் கிடையாதுங்க. 100 நாள் பேட்ச்ன்றதே அந்த மாஸ்டர் குவான்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீச்சர் தான், ஒரு ஸ்டடி பிளானர் தான். அதனால நீங்கள் 1 இயருக்கு வாங்கினா 1 இயர், 3 இயருக்கு வாங்கினா 3 இயர், லைஃப் டைமுக்கு வாங்கினா லைஃப் டைம். ஓகேவா? அண்டு நீங்கள் படிங்க. இது கேட்பாங்க ஆஸ்பிரன்ஸ். இதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் ஏன் இன்னும் மக்கள் புரிஞ்சிக்க மாட்டுறாங்கன்னு நினைக்கிற டவுட்டு தான். How many videos will be available in each topic? ஒரு சில பேர்லாம் எத்தனை வீடியோ இருக்கும், எத்தனை மணி நேரம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப கணக்காக கேட்பாங்க. இது வந்துங்க நான் நினச்சா ஒரு மணி நேரம் வீடியோ ரெண்டாக பிரித்து 2 வீடியோவாக காட்ட முடியும். புரியுதா? இது அது கணக்கே கிடையாது. வந்து குவான்டிட்டி கணக்கே கிடையாது, குவாலிட்டி தான் கணக்கு. நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலுமே நிறைய அப்படியே பாருங்க, நாங்கள் 1000 வீடியோஸ் வச்சிருக்கோம், அது மேட்ரு கிடையாது. என்ன உங்களுக்கு என்ன இன்புட் தரும். ஸோ நம்ம கோர்ஸ் வந்து 100% உங்களுக்கு வந்து இதுல தான் எக்ஸாமில் வரும்னு எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கோச்சுமே சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் இது ஒரு கோர்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு லாஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு டெவலப் ஆகும். ஓகே, டெவலப் ஆகும்போது ஒரு டாப்பிக்கில் நான் வந்து ஒரு 20 சம் நடத்தினா கூட 20 தாண்டி ஒரு சம் கேட்டாலும் உங்களால் அதை போட முடியும், யோசிக்க முடியும். இல்லைனாலும் நீங்கள் டவுட் கேட்டால் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். அப்படி தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ it வேரிஸுங்க. ஸோ அவரோட கொஸ்டின் அவருக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும்னா ஏஜஸ் டாப்பிக்கில் 2 வீடியோ 3 வீடியோ தான் இருக்கும். ஏன்னா ஏஜஸோட வெயிட்டேஜ் அவ்வளோதான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல 5 வீடியோ 6 வீடியோ இருக்கும். ஜாமெட்ரி எடுத்தீங்கன்னா 10 வீடியோ 11 வீடியோ இருக்கும். இது சொல்ல முடியாது, டெஸ்ட்டும் இருக்கும். சரியா? அது நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், நம்மளோட வேலையே தான். ஸோ பண்ணிகிட்டே இருப்போம். அண்ட் அடுத்தது உங்கள் are the course videos enough to clear exams, அதாவது வாரண்டி கேட்குறாரு. ஸோ சிம்பிள், எஸ், இது கேட்கறதுல எதுவும் தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் 4-5 கோர்ஸ் ஈக்குவலாக நல்ல வெயிட்டேஜோட இருக்கும்போது ஏன் நம்ம கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்கிறது கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணலாம், அதுக்காக தான் நம்மளும் உழைச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் வெறும் கோர்ஸ் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கிளியர் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா டாபிக் வைஸ் வீடியோஸ் பார்க்கணும். Maths 100 days study planner base பண்ணியும் படிச்சுக்கலாம், இல்லை ஃபுல்லாகவே நீங்களே கூட படிச்சுக்கலாம். அது முடிச்சுட்டு கோர்ஸோட கொஷின் இது பாருங்க, use the provide, time waste பண்ணாமல் படிக்கணும். நீங்கள் கொஷின் பேப்பரை நீங்கள் கொஷினை ஒன்று ஒன்றா நீங்கள் எழுதிட்டு பாதி கோர்ஸ் தான் நான் முடிக்க முடிஞ்சுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் கியூபி பிடிஎஃப்ஸ் நம்ம வச்சிருக்கோம், அதை பிரிண்ட் அவுட் எடுத்து டக் டக் டக்குன்னு கோர்ஸை ஃபர்ஸ்ட் முடிங்க. ஓகேவா? அண்ட் அடுத்தது டிஜி நோட்ஸ் யூஸ் பண்ணி அப்பப்போ ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் அடுத்து வந்து டவுட்ஸை டெலிகிராம் குரூப்ல கேளுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் எது வந்தாலும் டெலிகிராம் குரூப்ல போஸ்ட் பண்ணுங்க. நம்மளோட ஆப்பை வந்து ஸ்கிரீன்ஷாட்டோ வீடியோவோ எடுக்க முடியாது. நம்ம நடத்தும் போது ஒரு டவுட்னா பாஸ் பண்ணி இன்னொன்று உங்க அப்பா மொபைலோ அம்மா மொபைலோ இல்லை தம்பி மொபைலோ தம்பி எடுத்து அதில் ஃபோட்டோ எடுத்து அதுலேருந்து அனுப்பி இந்த இடம் புரியலன்னு கேளுங்க. ஓகேவா? அண்ட் அடுத்து வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட் ஒரு ஒரு டாபிக் கீழே வச்சிருக்கிறோம், அது ஒன்று வச்சிருக்கிறோம். பட் அது பத்தாது. நீங்கள் தனியாக வந்து என்ன பண்ணுங்க, பர்ச்சேஸ் டெஸ்ட் சீரிஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா டெஸ்ட் சீரிஸ் அவங்க நல்லா பண்ணுறாங்கங்க, அந்த ஃபீல்டுக்குள்ள நம்ம ஒன்றும் போகல.
டெஸ்ட் சீரிஸ் நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் புக்கோ ஆலி போர்டோ அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம வந்து ஒரு டெஸ்ட் வைப்போம், அந்த ஒரு டெஸ்ட்டுக்கு சொல்யூஷன் வீடியோ ரொம்ப முக்கியம். டெஸ்ட்டை மட்டும் போட்டு பார்த்துட்டு போயிடக்கூடாது, அனலைஸ் பண்ணணும். அதனால சொல்யூஷன் வீடியோஸ் பாருங்க. அண்ட் அடுத்து கண்டிப்பாக டஃப் ப்ராப்ளம்ஸ் கலெக்ஷனை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. இதுதான் நிறைய கோர்ஸ் யூசர்ஸே பண்ணுற மிஸ்டேக். டஃப் அண்ட் ட்ரிக்கி தெரியுமாப்பான்னா எங்கே சார் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக ஃப்ரண்ட்லேயே தான் கோர்ஸ்லேயே தான் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணாலே ஜாயின் ஆகிடும். இல்லைனா நம்ம கிட்ட சொல்லுங்க, நம்ம பண்ணி தருவோம். இதுதான். ஏன்னா டஃப் ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய கோர் ட்ரிக்ஸ் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் ஒரு சிலது மாறலாம், பேட்டர்ன் மாறலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய யூடியூப்லையும் அப்டேட்டடாக இருங்க, டச்லேயே இருங்க. நான் தான் கோர்ஸ் வாங்கிட்டேனே, உங்கள் யூடியூப் சேனலை நான் பார்க்கல ரெகுலராக அப்படின்னு நினைக்காதீங்க, பாருங்கள். ஏன்னா ஜாப் அலர்ட்ஸ், புது புது ஜாப் அலர்ட்ஸ்லாம் வரும், அதையும் பார்க்கணும். ஸோ அவ்வளோதான் ஆஸ்பிரன்ஸ். இந்த மாதிரி நிறைய இருக்குது, பாருங்கள். ஸோ ஹாப்பி லேர்னிங். ஓகேவா? ஸோ ஜாலி தான் MATHS AND REASONING. அதை படித்து முடிக்கும்போது உங்களுக்கு டஃப்பான நம்ம சால்வ் பண்ணும்போது ஒரு ஃபீல் வரும், அது நம்மளால் விவரிக்கவே முடியாது. சரியா? ஓகே, இதுதான் நம்மளுடைய கனெக்டிவிட்டி. ஸோ கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் ரீச் பண்ணாதீங்க, இன்ஸ்டாகிராம் வந்து டிஎம் பண்ணாதீங்க. ஏன்னா லைக் அதில் நிறைய வருது, என்ன சொல்கிறது, சார்ட் அவுட் பண்ணது கஷ்டமாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், யூடியூப் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரியா? இது ஜஸ்ட் ஒரு கேஷுவலாக ஒரு கண்டென்ட் ஏதாவது போடுவோம், அது பாருங்கள். Thanks for வாட்சிங். All the best for all your exams. எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.